அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்தி சொந்தலட்சுமி பேசுகிறேன் இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு குரு பயிற்சி பலன்கள் வரலாக திருச்செந்தூரில் வீட்டிற்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராயின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னீர் ராசிக்கும் பூரண சுபராகிய குரு பகவான் இந்த வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று மதியம் ஒரு மணி அளவில் கால காலச்சக்கரத்தின் முதல் வீடான ராசியிலிருந்து நமக்கு ராசிக்கு பயிற்சி அடைகிறார் இந்த பயிற்சியால் பன்னிர ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சிறப்பான பலன்களை வந்து நம்ம தெளிவான பலன்களாக துல்லியமான பதிவுகளாக தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேளுங்கள் நீங்கள் இந்த ஒரு வருடத்தை வந்து சிறப்பாக திட்டமிட்டு கொள்ளலாம் குருவானவர் காலச்சக்கரத்தின் தனஸ்தானத்துக்கு வந்து தன குருவாக பயிற்சி அடைகிறார் அதனால் பண வரவு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த பணத்தை நம்ம அந்த பன்னீர் ராசிக்காரர்களும் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் எந்தெந்த ராசிக்கு வந்து பணமழையாக இருக்க போகுது யாரெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக செலவு பண்ணணும் யார் யாருக்கெல்லாம் வந்து சுப நிகழ்வுகள் நடக்கப் போகுது இல்லை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது என்பதை பற்றியெல்லாம் இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம் பெரும்பாலும் குரு வந்து நம்மளுக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் வரும்பொழுது ரொம்ப சிறப்பான பலன்களை செய்வார்னு நம்ம சொல்லலாம் குறிப்பாக ஐந்து ஒன்பது பதினொன்று அவருக்கு ரொம்ப அட்டகாசமான இடங்கள் அப்படின்லாம் அதே போல் மகரத்திற்கும் துலாத்திற்கும் அவர் வந்து மூன்று ஆறு எட்டு பலன்களை வரும்போது கூட அவ்வளோ வந்து ஒரு ரொம்ப தொந்தரவு செய்ய மாட்டார் ஏன்னா குரு வந்து அவர்களுக்கு வந்து ஒரு சுபராக செயல்பட மாட்டார் என்ற ஒரு விதியும் இருக்கு அப்படி இருந்தாலும் நம்ம மற்ற கிரகங்களின் பயிற்சியை கொண்டும் வந்து நம்ம பழங்களை வந்து சிறப்பாக கணித்துருவோம் அப்படி இந்த வருடம் குரு பயிற்சியானது உங்களுக்கு வந்து எப்படி போகுது ஏன்னா குரு வந்து ஒரு பாவத்தை தொடர்பு கூட்டும்போது தான் அங்கே அந்த செயல் வந்து பூரணம் பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ சனியும் வந்திருக்கிறாரு சனியுடைய பார்வையும் குருவுடைய பார்வையும் ஒரு பாவத்தில் வந்து கனெக்டிவிட்டி ஆகிடும் அந்த பாவம் வந்து இந்த பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த இடத்த வந்து கனெக்ட் து அப்படின்னும்பொழுது அதற்கு இருக்க பலன்கள் கண்டிப்பாக உடனடியாக நடந்தேறுன்ற ஒரு கூற்றம் இருக்குது அதனால் இந்த பதிவினை வந்து முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான இறை வழிபாடுகளையும் சாத்விக பரிகாரங்களையும் ஆன்மீக வழிபாடுகளையும் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் பதிவினை வந்து முழுமையாக கொஞ்சம் பொறுமையாக கேட்கணும் நீண்ட பதிவாக இருக்கிறதுனால அதனால் பதிவினை முழுமையாக கேட்டு உங்கள் வாழ்நாளை சிறப்பாக வியூகம் அமைத்து அதிகப்படியான பலனை பெற்றுக்கொள்ளலாம் மிதன ராசி மிதன லக்னத்திற்கான பலன்களை காணப்படுகிறோம் இந்த குரு பயிற்சி மிதன ராசிக்கு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது குருவானவர் தனது லாபஸ்தானமான பதினோராம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்திற்கு ஆகிறார் இந்த காலகட்டம் அவர் பனிரெண்டிலிருந்து நாலு ஆறு எட்டு என்ற ஸ்தானங்களை பார்த்து வலுப்படுத்துவார் பன்னிரெண்டுக்கு குரு வந்தாலே குறையே பொருளாதார விரைவுன்னு சொல்லலாம் அது மேலும் சுக்கரனுடைய வீடாகவும் இருக்குது அதனால் பணம் வந்து தேவையில்லாமல் அனாவசியமாக செலவாகுன்றதை வந்து இங்கேயே வந்து நம்ம வந்து கோடிட்டு விடலாம் அப்போ யாராவது ஒருத்தர் வந்து சாப்பிட்டு அந்த பணத்துக்கு கூட நம்மளுக்கு பில் கட்ட வேண்டிய நிலைமை சம்பந்தமே இல்லாத தேவையில்லாத விரைய செலவுகள் இந்த காலகட்டம் வந்து அதிகமாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் தொழிலில் வந்து ரொம்ப பெருசாக முதலீடு செய்யன்றதும் தொழிலுக்காவது யாராவது கடன் கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு வாங்கி தொழிலில் போடுவதும் தவிர்த்து கொள்ளணும் இருப்பதை வைத்து அப்படியே கடந்து வந்துடணும் இந்த காலகட்டம் தொழிலில் தேவையில்லாத ஒரு அலைச்சல் திரிச்சல் அதே போல் நமக்கு ஒரு வேலை செய்கிற இடங்களில் இருக்கிற அந்த இயந்திரங்கள் பழுதாவது சம்மந்தமே இல்லாமல் அளவுக்கு அதிகமான செலவுகள் ஏற்படுவது இதெல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து யாருனா வந்து ஒரு அதிர்ஷ்டம் சார்ந்த துறைகளில் வந்து நம்ம ஈடுபட்டு சீக்கிரம் பெரிய ஆள் ஆகலான்னு அப்படி கொடுக்கவில்லை யாருன்னா ஆசை காட்டி உங்களை பணம் செலுத்த சொன்னாங்கன்னா கவனமாக இருக்கணும் வெளியாட்களிடம் பணத்தை எடுத்துகிட்டு போய் முதலீடு செய்யக்கூடாது இந்த ஆசை வார்த்தைலாம் காட்டி இன்ட்ரெஸ்ட்லாம் இந்த ஆசை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஏமாந்து விடக்கூடாது பனிரெண்டு என்பதே விரையும் அப்போ இந்த காலகட்டம் ஒரு நல் வந்து ஒரு முதலீடு செய்து கொள்ளணும் ஒரு நிலத்தில் போட்டுக்கிறது அப்படி இல்லை கையில் இருக்க சேமிப்பு பணம் லிக்யூடு கேஷாக இருந்தால் அது செலவாகிடும் அதனால் பேங்க்கில் வந்து நம்ம வந்து ஒரு ஃபிக்சரில் போட்டுக்கொள்வது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் செலவுகள் கற்றுக்கடங்க ஆனால் வருமானம் வந்து அதே அளவில் தான் இருக்கும் இந்த காலகட்டம் பணிபுரியும் இடத்துல வந்து நிறைய நெருக்கடிகள் இருக்கும் ஒரு சிலருக்கு வந்து வேலை பல சொல்லியாச்சு அதே போல் பிடிக்காத வேலையும் கொடுத்து நம்ம கூட இருக்கிறவங்க மேலே அதிகாரியுடைய ப்ரெஷர்லாம் இருக்கும் அந்த காலகட்டம்லாம் வேலையை விட்டு வந்துடுறேன்னு தான் சொல்லக்கூடாது இந்த காலகட்டம் அந்த வேலை விஷயத்துக்காக நம்மளுடைய உழைப்பு அதிகமாக இருக்கும் வெளியிடங்களில் சுற்றுற மாதிரி இருக்கும் அப்போ சாப்பிட்ற மாதிரி இருக்கும் ஃபுட்டு ஒத்துக்கொள்ளாமல் அதனால் உடல்நிலையும் பாதிக்கக்கூடும் உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரமும் சன்மானமும் கிடைக்கலன்னு ஒரு சிலருக்கு வந்து அங்கலாய்க்கக்கூடிய நேரமும் சொல்லலாம் இதனால் வந்து நம்ம பேரே நம்ம உழைப்பை மற்றவங்களை தட்டி போகக்கூடிய காலம் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப பொறுமையாக நம்ம அமைதியாக கடந்து வர்றது தான் நமக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் சேஃப்புன்னு சொல்லிடலாம் பன்னெண்டுன்னும் போது ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்சாச்சு இந்த காலகட்டம் நம்ம வந்து எதையுமே ஒரு நாயத்தை கேட்குறதுக்கு கூட நேரம் காலம் வந்து சரியாக இருக்கும்னு சொல்லுவாங்க அதனால் இந்த காலகட்டம் கொஞ்சம் பொறுமை காத்து நீங்கள் வந்துட்டிங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பான காலகட்டங்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த இன்னும் வந்து நமக்கு குருவும் நிலையை அடைவார் அப்போல்லாம் வந்து நிறைய தெய்வ வழிபாட்டுடன் பணம் வரவுலாம் இல்லாமல் இருக்காது ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் வந்து நமக்கு சிறப்பான கிரகங்கள் அமைஞ்சிருக்குது தொழில் இருக்கும் தொழிலை தக்க வைத்துக் கொள்வதில் நம்ம விழிப்புணர்வும் பொறுமையும் இங்கே காட்டணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு விலை ஏழுந்த பொருளுக்கு பத்திரப்படுத்தி வைத்துக்கணும் ஒரு சிறப்பு தசா புதி அதை எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து அடகு வைக்கிற நம்ம கூட இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதே போல் நம்ம குடும்ப விஷயங்களை வெளில சொல்லக்கூடாது மூன்றாவது தலையீடு குடும்பத்தில் இல்லாதவாறு பார்த்துக்கொள்ளணும் நம்ம சொந்த விஷயங்கள்லாம் சொல்லக்கூடாது அதே போல் பிள்ளைகளுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும் பிள்ளைகளுடைய கல்வி முன்னேற்றம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய ஒரு அனுசரண அன்பு இதெல்லாம் கிடைக்கும் அவருடைய பிளெஸிங்ஸ்லாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து படிப்புக்கு படிப்பில் வந்து நிறைய கவனத்தை செலுத்தணும் ஒரு உடல் அசதி அதே போல் நமக்கு ஒரு ஞாபக மறதி இதெல்லாமே ஏற்படும் ஒரு தொய்வு நிலை அப்போ அடிக்கடி வந்து காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நமக்கு படிப்புன்னு வரும்போது ஒரு சோம்பல் கொஞ்சம் கூட இருந்துடும் ஆனால் அந்த காலகட்டம் சோம்பல் இன்னைக்கு படிப்பை ஆர்வத்தை செலுத்துங்க வெளிநாட்டு கல்வி வெளிநாட்டுக்காக நீங்கள் அதை முயற்சி செய்து இதெல்லாம் கிடைச்சாலும் லோன் கிடைப்பதில் கொஞ்சம் காலத்தாபமாக வரும் காலதாமதமாகும் அதனால் பெற்றோருடைய காசு தான் இந்த காலகட்டம் வந்து செலவாகிற மாதிரி ஒரு சூழ்நிலை நிலவுது அப்படின்னு வந்து சொல்லலாம் கலைத்துறையில் இருப்பவர்கள்லாம் உங்களுக்கு வந்து புதிதாக ஒப்பந்தங்கள்லாம் நீங்கள் இது பண்ணும்போது நாங்கள் கராராக பேசிக்கொள்ளும் ஏன்னா பண வருவாய் வந்து இங்கே வந்து தடுக்கப்படும் அப்படின்ற இருக்கிறதுனால நம்ம கவனமாக அந்த நம்முடைய வர வேண்டிய அமௌண்ட்டை பேசி வாங்கிடணும் ரொம்ப பெருசாக எதிர்பார்க்காதீங்க ரொம்ப வேலையுமே வந்து கொஞ்சம் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக தான் காணப்படும் கலைத்துறையினர் இந்த காலகட்டம் வந்து பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கிறத அப்படியே வந்து செஞ்சுருங்க உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை எடுத்துக்கோங்க அந்த ஓய்வு நேரங்களை உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கொள்வது ரொம்ப சிறப்புன்னு சொல்லியாச்சு இந்த காலகட்டம் மிதனராசியை பொறுத்த வரைக்கும் தொழில்லையும் சரி குடும்ப உறவுகள்லேயும் சரி உடல் ஆரோக்கியத்துலேயும் சரி ரொம்ப அனுசரித்து செல்லலாம் பெண்களுக்கு வந்து திருமண வயதில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக திருமண பாக்கியம் ஏற்படும் கணவன் மனைவி உறவுலாம் கொஞ்சம் சாதாரணமாகவே இருக்கும் குடும்ப பொறுப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எல்லாத்தையும் வந்து நீங்கள் சமாளிச்சிருவீங்க ஆரோக்கியத்தில் வந்து சற்று கவனம் தேவை ஒரு சிலருக்கு இடுப்பு வலி மூட்டு வலி அனைத்துமே அந்த காலகட்டம் நம்ம உடல் ஆரோக்கியத்தில் தான் கூடுதல் கவனம் எடுத்துடணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு செலவுகளை கட்டுப்படுத்திக்கணும் எது அவசிய செலவு எது அவசியமில்லாத செலவு என்பதை மட்டும் பார்த்துக்கொள்ளணும் கணவன் மனைவி இந்த காலகட்டம் வந்து நம்ம பித்திருக்காரியங்களை காசிகையா ராமேஸ்வரம் போய் தீர்த்தங்களை நம்ம வந்து நீராடி விட்டு வரும்பொழுது பித்திருக்கையின் ஆசையும் அவருடைய அருளும் கிடைக்கும் நம்மளுக்கும் வந்து இந்த கர்மாலாம் குறைஞ்சி நம் நல்ல காரியங்கள் நடக்கும் இந்த இக்கட்டான சூழ்நிலை ஒரு சிலருக்கு தசாபுதிலாம் சிறப்பாக இருக்கும் அதனால் புதனுடைய வீடு இல்லைவா ஒரு தொழிலை ஏற்றம் முன்னேற்றம் இதெல்லாம் காணப்படும் பெரும்பாலும் இதனை ராசி லகனக்காரர்கள் இந்த காலகட்டம் வந்து அதிகவனமும் விழிப்புணர்வும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு இதே ஒரு வெளிநாட்டில் வேலை பார்க்குறன்றவங்களுக்கு ஒரு பிஆர் கிடைக்கிறது அதே போல் வெளிநாட்டில் அவங்க வேலை வாய்ப்பு த தரம் இதெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு சிறப்பாக இருக்கும் வெளியூர்லையே சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் வந்து ஒரு முதலீடு செய்யணும்னு சொல்லிட்டோம் அதே ஒரு இடம் வாங்குறது கொடுக்கலாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு என்ன ஒரு சிறப்பான நிகழ்வு நடக்கும் இவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே வந்து ஒரு இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் முடியும் இல்லை ஒரு சில கட்டணம் வீடியோ வாங்கிடுவீங்க சிரமப்பட்டு இந்த காலகட்டம் வந்து ஒரு இடத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுங்க அதுக்காக நீங்கள் வந்து அந்த கடனை கட்டுறதுக்குள்ளே பெரிய பாடாக இருக்கும் இந்த மாதிரி செய்கிறதுனால உங்களுக்கு தேவையில்லாத விரயங்கள் ஏற்படாமல் அந்த விரயம் உங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக அமையும் அதனால் மிதனராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் அனைத்து விஷயங்கள்லையுமே ஒரு வண்டு பிரயாணமாகட்டும் ஒரு செலவுகள் ஆகட்டும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உறவுகள் விஷயமாகட்டும் அனைத்துலேயுமே வந்து நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வாக இருக்கணும் இதே போல் எந்த ஒரு தொழில் செய்பவங்களுமே அந்த தொழிலில் வந்து பெரிய மாற்றம் முன்னேற்றம் அதிரடி திருப்பங்கள்லாம் பண்ணோம்லாம் இந்த காலகட்டம் யோசிக்காதீங்க இருப்பதை வைத்து அப்படியே கலந்து வந்துடுங்க தசா புத்தி சிறப்பு இருந்தால் மட்டும் அவங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து மேற்கொண்டு விஷயங்களை வந்து நீங்கள் செய்து கொள்ளணும் இந்த காலகட்டம் வந்து கடன் வாங்குகிற விஷயத்தில் கேட்ட இடத்துல கடன் கிடச்சிரும் அதனால் கடன் வாங்குற விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும் அதே போல் மற்றவங்களுக்கு பா ஜாமீன் போடுறது ஷூரிட்டி போடுறது இதெல்லாம் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டில் அந்த கடனை வந்து நீங்கள் கட்டுற மாதிரி வரும் அதனால் படம் கொடுக்கல் வாங்கல் வாக்குறுதி தர்றது இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும் ஒரு சில பெருசாக நம்புகிற மாதிரி பேசுவாங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்களுக்கு இதை வந்து பத்து மடங்காக பண்ணி பண்ணித்தரேன்னு அதை இன்னொரு தடவை உங்களுக்கு இங்கே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க இந்த காலகட்டம் அதிர்ஷ்டத்தை நம்பி செய்யக்கூடிய தொழிலை எங்கேயும் போய் மாற்றிக்கொள்ளாதீங்க நடக்கக்கூடிய விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள் பிள்ளைகளான திருமணம் பிள்ளைகளுடைய நலம் சார்ந்த விஷயங்கள் குடும்ப உறுப்பினர்கள் தேவையான விஷயங்கள் வீட்டிற்கு தேவையான ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை இதெல்லாம் கவனம் இருக்கணும் விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக வைத்துக்கொள்ளணும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ எது வெளியூர்லாம் போகிறீங்கன்னா உங்களுடைய விலை உயர்ந்த பொருள்கள் லாக்கரில் வச்சுட்டு போங்க அதே போல் பண விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க குடும் இப்போ உருவங்களே பணம் கொடுக்கல் வாங்க வச்சுட்டு பின்னாடி நமக்கு அதுவே வந்து கஷ்டமான மன கஷ்டமாகிடக்கூடாது நம்ம பண விஷயங்களில் கூடுதல் கவனமாக இருக்கணும் மற்றபடி உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும் இந்த பயிற்சி தினத்தை பொறுத்த வரைக்குமே அதிகவனமும் விழிப்புணர்வும் இருக்கும்பொழுது இந்த காலகட்டங்களில் சிறப்பாக கடந்து வரலாம் புதன்கிழமை தோறும் நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதை தாண்டி நம்ம குருவாயூர் சென்று வழிபடு புத்திர பாக்கியம் ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியத்திற்கான வைத்தியங்கள்லாம் வந்து செய்வீங்க அது மாதிரி புத்திர பாக்கியம் தடைபடுது இல்லை உடல்நிலை கோளாறு ஏற்படுது அப்படின்னா நீங்கள் அந்த காலத்துக்கு வந்து குருவாயூர் சென்று வருவது மற்ற தொழில் பிரச்சனை அனைத்து தடையும் நீக்கி கொடுக்கும் அந்த குருவாயிருக்கு போனீங்கன்னா இந்த சிவப்பு மணி இருக்கும் அங்கே சிவப்பு குன்றின் மணி அதை எடுத்து உடம்புல வந்து அப்படியே உருட்டி போடுவாங்க அதுக்கு வந்து கட்டணம் நூறுரூவாயும் அனுபவம் அதை கட்டிட்டு அந்த சிவப்பு குன்றின் மணியை வந்து உங்கள் உடலில் தடவி போட்டு வரும்போது உங்களுடைய ஆரோக்கியமும் சீர்படும் உங்களுடைய வேண்டுதலை அனைத்துமே வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அது மட்டும் இல்லை இந்த காலகட்டம் திருக்குறுங்குடியில் இருக்கக்கூடிய நம்பி பெருமாலை உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் மன்றம் புதன்கிழமை நன்றோ வழிபட்டு வரும்பொழுது நம்பியை வழிபட்டோருக்கு நன்மைகள் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நம்பினோர் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி அப்போ நெல்லை மாவட்டத்தில் உள்ள நவ திருப்பதி நான்கு நான்குநேரி வானமாமலை பெருமாள் ஆகிய திவ்ய தேசங்கள்லையும் சென்று வழிபட்டு வரும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும் ஆமா இதெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு அப்படின்றவங்களுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம கொண்ட செய்து அதை வந்து நிவேதனமாக கொடுக்கும் பொழுது நமக்கு சிறப்பாக இருக்கும் ஆண் குழந்தைங்களுக்கும் இதை கொடுக்கலாம் ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கும் நம்மளால் என்ற உதவிகளை அவங்களுக்கு உணவோ இல்லை அவங்களுக்கு புத்தகமோ பென்சிலோ பேனமாக எந்த உதவியும் செய்யும் பொழுது குரு அங்கே சிறப்பாகவே ஆக்டிவேட் ஆகிருப்பார் குரு வழிபாடு மகான்களுடைய வழிபாடு வைத்துக்கொள்வது அதே போல் நம்ம வந்து பெரியவர்களுடைய நிறைய பிளஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கொள்ளுது இந்த காலகட்டம் உங்களுக்கு அது இயல்பாகவே இருக்குதுன்னு சொல்லியாச்சு வயதில் மூத்தவங்களுக்கும் இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்திலையும் உணவு பழக்க வழக்கங்களையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள் மற்றபடி பன்னெண்டில் வரக்கூடிய குருவை இந்த விரைய குருவை நீங்கள் சுப செலவினங்களுக்காக ஆக்டிவேஷன் செய்து கொள்ளும்பொழுது உங்களுக்கு ஒரு சிறப்பான பண்டை தரும் வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது அந்த தசா புத்தி இந்த குரு பயிற்சி உங்களுக்கு எப்படி பாசிட்டிவாக செய்யப்போகுது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கு போன்ற உறவுகளுக்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா வெளிநாட்டு வேலை வாய்ப்பு எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த இடத்துக்கு குடும்ப பிரிவு உண்டு அதை வந்து நீங்கள் ஒரு சுபப்பிரிவினியாக இந்த காலகட்டம் மாற்றிக்கொள்வது ரொம்ப சிறப்பு இதில் ராசி லக்னக்கார அன்பர்கள் இறை வழிபாட்டுடன் சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு குருமார் உங்களுடைய குருமாரை போய் சந்தித்து அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறது அவங்களுக்கு வந்து ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கிறது நான் தான் திருப்பி திருப்பி சொல்லிவிட்டேன் கூன்னாலே பெரியவர்கள் தான் பெரியவர்களுடைய ஆசையை பெற்றுக்கொள்ளும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மிதன ராசி லக்னக்கார அன்பர்கள் நாள் நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் பன்னீர் ராசிகளுக்கும் தனித்தனியாக வந்து குருவுக்கான பரிகாரங்கள் வழிமுறைகள் சொல்லப்பட்டிருந்தாலும் ஒரு பொதுவான பரிகாரம் பன்னீர் ராசிகளுக்கும் இந்த குருவுக்கு நம்ம என்னமாக பண்ணலாம் குருவை வந்து நம்ம சிறப்பாக பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணிக்கணும் அப்படின்னா குருவாகவே அமர்ந்திருக்கக்கூடியவர் நம்முடைய வல்லர் முருகப்பெருமான் தான் திருச்செந்தூரில் வந்து அவர் குரு வந்து வழிபட்ட தலம் திருச்செந்தூரில் வந்து ஸ்தலமே இருக்காது ஏன்னால் திருச்செந்தூரில் நம்ம வளரில் வழிபடும்பொழுது நம்ம போகும்போது இறங்கி போவோம் அது வந்து கொஞ்சம் கீழே இருக்கும் அதே போல் வரும்பொழுது நம்ம மேலே ஏற்றத்தில் ஏறி வரா மாதிரி இருக்கும் அதனால் நம்ம தான் வந்து ஒரு கஷ்டத்தில் இருந்து நம்ம ஒரு பிரச்சனைகளில் இருந்து ஐயனை பார்க்க சென்றாலும் நம்ம வரும்பொழுது நமக்கு ஏற்றமான சிறப்பான வாழ்வை அவர் நிச்சயம் தந்துருவார் அப்படின்னு சொல்லலாம் கரணம் பதிரை கரணம் வரக்கூடிய நாட்களில் வந்து ரொம்ப சிக்கலாக இருக்குது ரொம்ப பிரச்சனையாக இருக்குமா என்னால் நான் வந்து என் வாழ்வில் நான் முன்னுக்கு வருவேனா அப்படின்லாம் நிறைய பேர் வந்து எண்ணி கவலைப்பட்டு கொண்டு இருப்பேன் அவங்கெல்லாம் வந்து கரணம் அன்று திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வரும்பொழுதும் இல்லை வியாழக்கிழமைகளில் குருவோர கால ஆறு டு ஏழு மதியம் முன்னூறு டு ரெண்டு இரவு எட்டு டு ஒம்பது அந்த நேரங்கள்லேயும் ஐயனை வழிபடும்பொழுது அங்கே வந்து சண்முகநாதராக நம்முடைய ஜெயந்திநாதனாக செந்தில் ஆண்டவனாக நம்மளுக்கு சீரும் சிறப்புமாக ஐயன் வந்து அருள்தர காத்திருக்கிறார் வள்ளி தெய்வ யானையுடன் கூடிய அவரை அங்கே பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும் மாசி திருவிழாவில் அவர் பச்சை சாத்தி வெள்ளை சாத்தி சிகப்பு சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு குரு பிரம்மா விஷ்ணு அப்படின்னு நம்மளுக்கு காட்சி அளிக்கிறார் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பகவானை வந்து நம்ம வருடத்தில் ஒரு தட போய் அங்கே இருக்கிற வங்கக்கடல் அது பேர் வந்து அந்த தீர்த்தத்துக்கு பேர் வதனாரம்ப தீர்த்தம்னு பேர் அந்த தீர்த்தத்தில் குளித்துட்டு அதுக்கப்புறம் கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயனை வழிபட்டு வரும்பொழுது அப்படி விதமான பலன்களை பெறலாம் அங்கே இருக்கிற ஏழை எளியவருக்கு உங்களால் இயன்ற அன்னதானம் செய்யுங்க இல்லை அவங்களுக்கு தேவையான ஒரு செருப்போ இல்லை ஒரு பெட்ஷீட்டோ கொடையோ எதை வேண்டுமானாலும் வாங்கி கொடுத்தாலும் இறைவன் வந்து நம்மளுக்கு கர்மவனைகளை தீர்த்து நம்மளுக்கு வந்து பரிபூர்ணமாக அருள் செய்வார் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதை தாண்டி குருன்னாலே குழந்தைகள் தான் அர்த்தம் ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் எந்த குழந்தைக்குமே உங்களால் இயன்ற உதவிகளை தாராளமாக மனம் உந்து செய்யுங்க நம்ம சொந்தக்காரங்களில் இருக்க குழந்தைக்கே செஞ்சிடக்கூடாது அவங்க வறுமையில் இருந்தால் தாராளமாக செய்யலாம் அப்படி இல்லை நடைபாதையோரம் நமக்கு சாலையோரம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இல்லை தாய் இல்லாமல் கஷ்டப்படும் குழந்தைகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகள் அவங்க படிப்புக்கான உதவியோ இல்லை உணவோ ஆடையோ எதை வேண்டுமானாலும் தாராளமாக கொடுக்கும்போது குரு வந்து பிரீத்தி அடைந்து நமக்கு அதுதான் சாத்விக பரிகாரம் தான் இறைவனையும் நேரடியாக சென்றடையும் சென் இறைவன் வந்து நமக்கு அதிகப்படியான பயன்களை தந்துடுவார் நமக்கு என்ன நம்மளால் இயன்றதோ கடன் வாங்கிலாம் இங்கே வந்து கடவுள் செய்யணும்னு சொல்லவே இல்லை இயன்றதை தாராளமாக கொடுக்கும்பொழுது ரொம்ப சிறப்பாகவே வேலை செய்யும் அதே போல் பசுமாட்டுக்கு தேவையான நம்ம தானங்களை தரும்பொழுது அதே போல் யானைக்கு உணவு வாங்கி தரும் பொழுது நமக்கு குரு சிறப்பாக பலன் அளித்து நம் வாழ்வு முன்னேறுவதற்கு ரொம்ப ஃபெண்டாஸ்டிக்காக அவருடைய பலன்கள்லாம் கை மேலே இருக்கும் அவர் வந்து நம்மளுக்கு நான் அவர் சரியில்லாத அமைப்பாக இருந்தால் நமக்கு புத்தியை தான் போகட்டுவார் குரு என்ன பண்ணுவார் சில ஒரு நார்மலாக நம்மளுடைய ஆசிரியர் என்ன பண்ணுவார் ஒரு மாணவன் நல்லா வரணும்னு தான் அவர் வந்து கண்டிப்போடு நடந்துக்குவார் அப்போ குரு வந்து ஒரு நம்மளை கஷ்டத்தை கொடுக்குறாருனா அங்கே வந்து நம்மளுக்கு வந்து தெளிவாக ஒரு பாடத்தை போட்டுக்கிறார் அப்படின்னு நினைக்கணும் அதே போல் நம்ம குருமார்கள் நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்தவங்களோ இல்லை நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும் இவங்களால தான் என் வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிருக்குறோம் இல்லையா அவங்க யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நம்ம இயன்ற உதவிகளை அவங்களை திடீர்னு சர்ப்ரைஸ் பண்ணும்பொழுதும் குரு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடுவார் அதனால் பன்னீர் ராசிக்காரர்களும் சொல்லியிருக்கின்ற யாரால எதை வந்து செய்ய முடியுமோ அதெல்லாம் வந்து எளிமையாக பின்பற்றி உங்கள் வாழ்நாளை பலமாக்கிக் கொள்ளுங்கள் ஜாதகம் பார்க்கும் விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் சிவமுகர்த்த நாற்கள் குறித்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சுவர்ணக்ஷ்மி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் இறைவன் அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்